ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலரும் வந்து மரணத்தை நினைச்சு நிறைய பேர் பயந்துகிட்டே இருப்பாங்க. முக்கியமா அதிகமா டிராவல் பண்றவங்க, வாகனங்கள்ல டிராவல் பண்றவங்க விபத்தை நினைச்சு, விபத்தால ஏற்படக்கூடிய மரணத்தை நினைச்சு அதீத பயம் இருக்கும். சில பேருக்கு தற்கொலை எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். சில பேருக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்து இறந்துருவோம் இறந்துருவோமோ அப்படின்னு வந்து ஒரு மரண பயம், எந்த நேரம் பார்த்தாலும் தன்னுடைய மரணத்தை பற்றிய சிந்தனையே நிறைய பேருக்கு இருக்கும். இப்பேற்பட்ட நிறைய பேருக்கு ஒரு மன வியாதியாவே ஆயிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மரண பயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும், மரண பயத்துல இருந்து நம்ம பிடியிலிருந்து வெளியே வரணும். நம்மளுக்கு இந்த பயம் ஏற்படக்கூடாது. நம்மளுக்கு வாகனங்களால ஏற்படக்கூடிய ஆபத்து, என்னுடைய ஜாதகத்துல விபத்தால மரணம் இருக்குதுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளி வருவதற்கான ஒரு எளிமையான பரிகாரம், சித்தர்கள் சொன்ன ரகசியமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்வது மூலியமாக நிச்சயமா மரண பயத்திலும் இருந்தோம், விபத்துகளில் இருந்தோம், தற்கொலை எண்ணங்களில் இருந்தோம், தற்கொலை போன்ற கண்டங்களில் இருந்தும் நிச்சயமாக உங்களை காவல் செய்துக்க முடியும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாத மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு எருமை மாட்டுக்கு நீங்க விரதம் இருந்து அகத்திக்கீரை கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க உங்களுடைய மரண பயம் என்பது விலகிவிடும். உங்க ஜாதகங்கள் இருக்கக்கூடிய மரண கண்டம் என்பது விலகிவிடும். இது நான் சொன்ன வார்த்தை கிடையாது, சித்தர்கள் சொன்ன வார்த்தை. நிச்சயம் பின்பற்றி பாருங்க, பலன் க பலன் வந்து கண்டிப்பா கொடுக்கும். நிறைய அன்பர்களுக்கு இதை பரிகாரமா நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இது செய்து நிறைய பேர் நற்பலன்கள் பெற்றிருக்கிறாங்க. நீங்களும் செய்து பாருங்க. அந்த பயங்கள்ல இருந்து விடுவதற்கு இது எளிமையான ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பதிவு சம்பந்தமா ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ஸ் மூலமா கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவுல அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.